அப்பா, நேத்தே நான் எல்லாம் பேசிட்டேன். கல்யாணத்துல பாதி பாதி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
யாருப்பா?
மாப்பிள்ள தான் பேசினாரு.
அந்த அம்மா ஒன்றும் சொல்லலையே.
அதுவும் சரின்னு சொல்லிடுச்சுப்பா. இங்கே முகூர்த்தப்பட்டு எடுக்கணும். எப்போதும் போல நீங்களே போயிட்டு வந்துருங்க. கூட அமிர்தாவையும் கூட்டிட்டு போயிருங்க.
சரிப்பா.
சேகர்.
ஆ என்னம்மா?
கஸ்தூரியை எங்கள் கூட கூட்டிகிட்டு போகிறோம்.
ஆ சரிம்மா, வந்தா கூட்டிட்டு போங்க. கஸ்தூரி.
ஆ என்னங்க?
அம்மாவும் அப்பாவும் இன்னைக்கு முகூர்த்தப்பட்டு எடுக்க போறாங்க. நீ அவங்க கூட போயிட்டு வந்துரு.
நானா?
என்ன, அமிர்தாவும் வருவா, அப்பா அம்மா வருவாங்க. நீ ஒரு ஆள் கூட போ. அவங்க வீட்டில் 3 பேர் வருவாங்க. கரெக்டாக 7 பேர் ஒத்தப்படையில தான் இருக்கு.
இல்லைங்க, நான் வரல.
ஏன் கஸ்தூரி?
இல்லை, எனக்கு ஒரே தலைவலியாக இருக்குது. நீங்கள் அத்தையும் மாமாவையுமே போக சொல்லுங்கள்.
அப்போ 6 பேர் தானே இருக்கும். கணக்குக்கு 7 பேர் வராதே.
ஏங்க, நம்ம வீட்டில் 3 பேர், அவங்க வீட்டில் வேணால் 4 பேர் வர சொல்லுங்கள்.
என்ன நீ போயிட்டு வருவேன்னு பார்த்தா.
பரவாயில்ல, போக சொல்லுங்க. அப்புறம் உங்களுக்கு தம்பிக்கெலாம் சமைக்கணும்ல, நான் சமைச்சு வைக்கிறேன். அத்தையும் மாமாவும் வெளியில் சாப்பிட்ருவாங்க. இப்போ நானும் சாப்பிட்டேன்னா நீங்களும் தம்பி என்ன வெளியில் சாப்பிடணும். ஏற்கனவே உங்களுக்கு வயிறு வேற சரியில்லை, அதனால தாங்க சொல்கிறேன்.
சரி பின்ன அம்மா, நான் அந்த அம்மாவுக்கு ஃபோன் அடிச்சு சொல்லிடுறேன்.
ஆ சரிப்பா. எல்லாம் எனக்கு தேவை பாரு. நேற்று போனதுக்கே ஒரு மரியாதையும் கொடுக்கல. நிச்சயதார்த்தம் முடிகிற வரைக்கும் நல்லபடியாக இருந்தாளுங்க. நிச்சயதார்த்தம் முடிஞ்சது, அவளுக்கு வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாளுங்க. நல்ல சம்மந்தத்தை தான் பிடிச்சிட்டு வந்திருக்கிய. அந்த புள்ள வீட்டுக்கு வந்தவங்கள வான் கூட கூப்பிடாம மூஞ்சியை திருப்பிக்கிட்டு போகுது. என்ன திமுரு. இதுல அந்த அம்மா ஒரு காப்பி தண்ணி ஒரு தண்ணி கூட வச்சு கொடுக்கல. இதுல இன்னைக்கு வேற நான் போய் அவமானப்படணுமா? தேவையே இல்லப்பா. கல்யாணம் முடிஞ்ச கையோட அவங்க வீட்டுக்கு போறதே தவிர்த்துக்கணும். வேணும்னா இந்த ஆளை போக சொல்லணும். போனாலும் மரியாதையும் தரமாட்டாளுக, தவிச்ச வாய்க்கு தண்ணி கூட கொடுக்க மாட்டாளுக. கஞ்ச பிசினாரி பயலுக. நல்ல இடத்த பார்த்து வச்சிருக்காங்க பாரு. சை, எது எப்படியோ அமிர்தா தானே போயிருக்க போறா. அவ போய் வாழ்ந்து பார்க்கட்டும். நம்ம வந்தப்ப என்ன பேச்சு, என்னை பேசுனதுக்கு கர்மா விடுமா? இப்ப அவ போய் அனுபவிக்க போறா. அனுபவிக்கட்டும் நல்லா.
சேகர், நீ அந்த அம்மா கிட்டலாம் எதுவும் சொல்ல வேண்டாம். நம்ம வீட்ல இருந்து 4 பேர் போவோம், இல்லைன்னா 5 பேராவே கூட போவோம்.
என்னப்பா சொல்றிய? வேற யார் கூட வருவா?
அதான் லதா வீட்டில் தானே இருக்கா, லதாவையும் புள்ளையும் கூட்டிட்டு போறோம்.
ஓ அப்படி சொல்றீங்களோ? சரி பார்த்து போயிட்டு வாங்க. பணம் இருக்குல்லம்மா?
இருக்குப்பா.
சரிம்மா, அவங்க என்ன கேட்குறாங்களோ வாங்கி கொடுத்துருங்க. அதே மாதிரி அந்த கபோர்டும் அவங்களே வாங்கிக்க சொல்லுங்க.
ஆ சரிப்பா.
அதுக்கு காசு நேற்றே உங்கள்கிட்ட கொடுத்தேன், அதுல இருந்து கொடுத்துருங்க.
ஆ சரிப்பா, நான் கொடுத்துறேன். ம் சொல்லுங்க.
இன்னைக்கு முகூர்த்தப்பட்டு எடுக்க போகிறோம், நீங்களும் வருவீங்களா?
ஆ நான் கண்டிப்பாக வருவேன். நீங்கள்?
நான் வேலை இருக்கு, அதனால கடைக்கு போனாலும் போயிடுவேன்.
அப்படியா? நீங்கள் வருவீங்கன்னு சே சே அப்படிலாம் இல்லை.
எதிர்பார்த்தீங்களோ? எதிர்பார்த்துருக்கா, ஆனால் சொல்ல மாட்டாளாம்.
சரி, நான் கிளம்பணும்.
கிளம்புங்க.
ஃபோனை வச்சாதானே கிளம்ப முடியும்.
ஆமால. ஆமாம், எத்தனை மணிக்கு கிளம்புறீங்க?
அத்தை வந்து 10 மணிக்கு கிளம்ப சொன்னாங்க.
அத்தையா? உங்கள் அத்தை வந்திருக்காங்களா என்ன?
உங்கள் அம்மா தான் சொல்கிறேன்.
நீங்கள் எங்கள் அம்மாவை அம்மானே கூப்பிடுங்க.
என்ன?
நீங்கள் எங்கள் அம்மாவை அம்மானே கூப்பிடுங்கன்னு சொன்னேன்.
இல்லை, அவங்க வேறு ஏதாவது நினச்சிக்கிட்டாங்கன்னா?
எங்கள் அம்மா இந்த மாதிரி நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா சந்தோஷம்தான் படுவாங்க.
நிஜமாவா?
ஆமாங்க, நீங்கள் எங்கள் அம்மாவை அம்மானே கூப்பிடுங்க. நீங்களும் உங்கள் அம்மாவை சின்ன வயசுலேயே இழந்திருப்பீங்க. இனிமேட்டு எங்கள் அம்மா உங்களுக்கு அம்மா மாதிரி இருப்பாங்க.
அப்படி ஒரு அம்மா கிடைச்சா எனக்கு சந்தோஷம்தான்.
கவலையே படாதீங்க. எங்கள் அம்மா எனக்கு மட்டும் அம்மா கிடையாது, உங்களுக்கும் அம்மா மாதிரி தான்.
சரி, நீங்கள்?
என்ன
இல்லை, ஒன்றும் இல்லை.
என்னமோ நானும் சொல்ல வந்தீங்களே.
அது வந்து நீங்கள் கடைக்கு எத்தனை மணிக்கு போவீங்க? அதை கேட்க தான் வந்தேன்.
ஓ, கடைக்கு எத்தனை மணிக்கு போவீங்கன்னு கேட்குறீங்களா?
ஆ ஆமாம், உங்கள் கடைக்கு எத்தனை மணிக்கு போவீங்க?
நான் கூட துணி எடுக்கிற கடைக்கும்னு நினச்சிட்டேங்க.
இல்லை இல்லை, துணி எடுக்கிற கடைக்கு இல்லை. நீங்கள் தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல.
ஆமாம் ஆமாம், நான் வரமாட்டேன் தான். அவளே நான் வரணும்னு ஆசைப்படுறா, வாயை திறந்து கொஞ்சம் சொன்னாதான் என்ன, முத்து ஒதுந்துரும்.
ஹலோ, இருக்கீங்களா?
ஆ இருக்கேங்க, இங்கே தான் இருக்கேன், எங்கேயும் போகல. இங்கே விட்டா நேராக கடைக்கு தான்.
அதான் கடைக்கு எப்போ போவீங்க?
கடைக்கு காலையில் 9:30க்கெலாம் போயிடுவேன்.
9:30க்கெலாம் போயிடுவீங்களா?
ஆமாங்க. ஏங்க?
இல்லை, சும்மா தான் கேட்டேன். துணி எடுக்கும்போது கடைக்கு வருவாருன்னு நினச்சோம், வரமாட்டேங்கிறாரு. அவருக்கு இஷ்டம் இல்லாதப்ப நம்ம கூப்பிட்டா மட்டும் வருவாரா என்ன? என்ன பண்ணாலும் அவர் வரமாட்டார். இப்படி இருக்கும்போது நம்மளா கூப்பிட்டு அசிங்கப்படுத்திக்க வேணாம். வரேன்னு ஒரு வார்த்தை சொன்னால் சந்தோஷமா இருக்கும்ல.
நான் வரணும்னு நீங்களும் ஆசைப்படுறீங்க, உங்களை பார்க்கணும்னு எனக்கும் ஆசையாக இருக்குது. ஒரு வார்த்தை வான்னு கூப்பிட மாட்டீங்களா? வான்னு சொன்னால் உடனே ஓடி வந்துடுவேன். ஆனால் நீங்களே நான் வர வேணாம்னு நினைக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படி வரது? நான் வந்தானா நீங்கள் ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்களோன்னு எனக்கு தோணுது. நான் வரட்டுமா வேண்டாமா? என்ன அமைதியாக இருக்கீங்க?
ஆ ஒன்றும் இல்லை. அப்போ சரி, நான் கடைக்கு கிளம்பணும். ஃபோனை
போனை வைக்க போகிறீங்களா?
இல்லை இல்லை, டைம் இருக்கு. ஏன் சிரிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, ஒன்று நினச்சேன் சிரித்தேன்.
என்னையா நினச்சிங்க?
ஆமாம்மா, உன்னையத்தான் நினச்சிக்கிட்டே இருக்கேன்.
என்னையவா? சுத்த பொய். என்னைய நினச்சிருந்தா நானும் கடைக்கு வரேன், உன்னைய பார்க்க தான் வரேன் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி எதுவுமே சொல்லலை, சும்மா தானே சொல்கிறீங்க.
நிஜமாவே என்னோட ஃபோட்டோவை வச்சு பார்த்துட்டு தான் நான் பேசிக்கிட்டே இருப்பேன் தெரியுமா?
ஃபோட்டோவா? எப்படி கிடைச்சது என் ஃபோட்டோ உங்களுக்கு?
நீங்கள் ஜாதகம் கொடுக்கும்போது ஒரு ஃபோட்டோ கொடுத்தீங்கல்ல, அந்த ஃபோட்டோவை தான் நான் வச்சுருக்கேன்.
ஆமாம், அந்த ஃபோட்டோ இன்னமும் உங்கள்கிட்ட இருக்கா?
ஆமாம்.
இப்போ வேணான்னு சொல்லும்போது என் ஃபோட்டோவை நீங்கள் தூக்கியே போடலையா?
இல்லையே,
ஏன்?
தூக்கி போடலை, தூக்கி போடவும் மனசு வரல, அதான் நானே வச்சுருக்கேன்.
அப்படியா?
அப்படித்தான்.
சரி, இந்த ஃபோட்டோவை பார்த்து என்ன பேசிகிட்டு இருப்பீங்க?
நிச்சயமாக சொல்லணுமா?
ஆமாம், என் ஃபோட்டோவை பார்த்து நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்கல்ல, அதனால கண்டிப்பாக சொல்லித்தானே ஆகணும்.
அதாவது என்னை நீ புரிஞ்சுக்கவே மாட்டியா அப்படின்னு நான் சொல்லுவேன்.
என்ன
என்னோட ஃபீலிங்ஸை நீ புரிஞ்சுக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லுவேன்.
புரிஞ்சுக்கிறேன், ஆனால் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன்.
என்னம்மா சைலண்ட் ஆயிட்ட?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
என்கிட்ட டைரக்டாக சொல்லாம உன் மனசுக்குள்ளார எதையோ சொல்லிக்கிட்டு இருக்கியோ?
ஆ, எப்படி அவர் கண்டுபிடிச்சாரு?
என்னம்மா சைலண்ட்டாக இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் நீங்கள் பேசுகிறத கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இப்படியே தான் வாழ்க்கை போக போகுது புள்ள.
யார் வாழ்க்கை?
எய்த்த வீட்டில் ஒரு பூனைக்குட்டி வளர்க்குறாங்க, அதோட வாழ்க்கையை நினச்சி பேசிக்கிட்டு இருக்கேன். பாத்தியா, உனக்கு கூட என்னை நினச்சா சிரிப்பால வருது.
ஒன்றும் இல்லை, சும்மா சிரிப்பு வந்துருச்சு.
சரி சரி, இதே மாதிரி சிரிச்சு சந்தோஷமா இரு. நீ சீக்கிரம் போய் கிளம்பு, கடைக்கு போகணும்ல.
ஆமாம் ஆமாம், நீங்களும் கடைக்கு போகணும்ல.
வெயிட் பண்ணு, நான் உனக்காக வரேன்.
நீங்கள் தான் வரமாட்டேன்ட்டீங்களே.
நீ தானடி என்னை கூப்பிடவே இல்லை, அப்புறம் எப்படி நான் வர்றது? ஆமாம் ஆமாம், நான் தான் வரமாட்டேன்ட்டேன். எனக்கும் நீயே ட்ரெஸ் பார்த்து எடுத்துரு.
உங்கள் அம்மா எடுப்பாங்க.
ஏன் நீ எடுத்து தர மாட்டியா?
எடுக்க விட்டால் கண்டிப்பாக எடுக்கிறேன்.
பார்ப்போம்,
எங்க?
ட்ரெஸ் எடுக்கிறத எப்படி எடுக்கிறேன்னு பார்ப்போன்னு.
ஓ அப்படியா,
மனசுக்குள்ளார நான் வரணும்னு ஆசைப்படுற, ஆனால் வாயால் சொல்ல மாட்டேங்கிற. சரிதான், ட்ரெஸ் எடுக்கும்போது கண்டிப்பாக நான் வருவேன். சொல்லாமல் வந்து நீ எப்படி ஃபீல் பண்ணுறேங்கிறத பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. அதனால வெயிட் அண்ட் see.
சரி ஓகே, அப்போ நான் ஃபோனை வச்சுட்டுமா?
ஆ வச்சிருங்க.
சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்ட. இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோர்க்க. என்ன மறந்து.
லட்சுமி,
சொல்லுங்க.
என்னாச்சு ஒரே சந்தோஷமா இருக்க?
நேற்று நடந்ததை நினச்சி எனக்கு ஒரே சிரிப்பாக வருது.
நேற்று நடந்ததை வச்சா?
ம் ஆமாங்க.
சரி, நானும் உன்கிட்ட கேட்கணும்னு இருந்தேன். நேற்று யார் சமைச்சது? முருகானே லீவா? இல்லை சமைக்கிறதுக்கு புதுசாக எதுவும் ஆள் போட்டிருக்கியா?
ஏங்க?
வாய்க்கு விளங்கவே இல்லை. வேலைக்கு ஆளை வைக்கிறதா இருந்தா இந்த மாதிரி ஆளெல்லாம் வைக்கவே வைக்காத. அதை சொல்லணும்னு தான் நினச்சேன்.
நேற்று உங்கள் பையன்தான் சமைச்சான்.
யாரு? ராஜாவா?
அட ஏங்க, ராஜாவுக்கு தான் சமைக்க தெரியுமே.
என்ன முரளியா?
ஆமாங்க, அவன் தான் சமைச்சான்.
ஏண்டி நாங்களும் உயிரோட இருக்கணுமா வேண்டாமா?
நேற்று ரெண்டு பசங்களும் ரொம்ப பண்ணிட்டாங்க, அதான் ரெண்டு பேத்துக்கும் பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டேன். முருகானனை வீட்டுக்கு போக சொன்னேன்.
அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறதா நினச்சிட்டு என் வயிற்றுக்கு வேட்டு வச்சிடாதம்மா.
அம்புட்டு ஒன்றும் மோசமாக இல்லை, கொஞ்சம் உப்பு பத்தலை அவ்வளோதான்.
உப்பு பத்தலையா? காரத்தை நல்லா போட்டு வச்சிருந்தான்.
அது என் மேலே உள்ள கோவத்தில் போட்டிருப்பான்.
உங்க ரெண்டு பேரும் சண்டைக்கு என்னையும் ஊறுகாக்குறீங்களா?
சரி விடுங்க, என்ன மேட்டாவது ஒழுங்கா இருப்பாங்களே ரெண்டு பேரும்.
ரெண்டு பேருமே வா.
ஆமாங்க, சட்டைக்காக ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க.
இன்னும் இவங்க திருந்தவே இல்லையா?
அதெல்லாம் கல்யாணம் ஆகிற வரைக்கும் திருந்தவே மாட்டாங்க. ஏங்க ஜீவா, அந்த பொண்ணை உங்களுக்கும் பிடிச்சிருக்கு எனக்கும் பிடிச்சிருக்கு. பேசாமல் போய் நம்ம பையனுக்கு பொண்ணு கேட்டுருவோமா?
அட நீ வேற, உன் பையனுக்கு என்ன வயசாகுது? 25, 26. அவனுக்கு கல்யாண யோகமே இன்னும் 2 வருஷம் கழிச்சு தான் வருதான். இப்பவே கல்யாணம் பண்ணி வச்சு அவன் தான் சொல்லிட்டானே, ஜீவா மனசுல நான் இடம் பிடிக்கணும், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு. ஏன் உன்னால வெயிட் பண்ண முடியலையோ?
ஆமாங்க, இந்த ரெண்டு பேரும் அடிக்கிற நூட்டி இருக்கே, அப்பா அப்பா.
பரவாயில்ல, அவங்களாவது உன் பசங்க. கல்யாணம்லாம் ஆயிடுச்சுன்னா 2 மருமக வீட்டுக்கு வந்துடும். அப்புறம் அவங்க தான் அடிச்சுக்கிட்டு நாருவாங்க.
எப்போதும் பார்க்குற சண்டையை விட அது புது சண்டையெல்லாம் இருக்கும். அதுவும் இல்லாமல் அது வேற மாதிரியே இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும்ல.
அடிப்பாவி.
ஒரே சண்டையே பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சு. நான் மாமியாரா என் கெத்தை காட்டணும், அவங்க மருமகளாக இருந்து கேட்க மாட்டேன்னு நிற்கணும். அப்புறம் நான் என் பையனை போட்டு பாடாப்படுத்தணும், அவ அவ புருஷனை போட்டு பாடாப்படுத்தணும். இப்படிலாம் எவ்வளவோ விஷயம் இருக்கு. அதெல்லாம் எவ்வளோ ஜாலியாக இருக்கும் தெரியுமா? நீங்கள் என்னடான்னா இப்படி சொல்கிறீங்க.
ஆக மொத்தத்துல என்னைய நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க போல. வாடா ராஜா.
என்னப்பா தம்பி, முதுகு கை கால் வலியெல்லாம் எப்படி இருக்கு?
ஆ சும்மா போங்கம்மா, அவன் பண்ணதுக்கு என்னையும் சேர்த்து பழி வாங்கிட்டீங்க.
நான் உங்கள் அம்மாடா, எல்லாத்தையும் சரிசமமாக தான் பிரித்து கொடுக்கணும்.
ம்,
உனக்கு அதிகமாக கொடுத்துட்டேன்னு அவனும், அவனுக்கு கம்மியாக கொடுத்துட்டேன்னு உனக்கும் சண்டை வந்துடக்கூடாது பாரு. அதனால தான் அப்படி செஞ்சேன். எப்படி என்னோட டெக்னிக்?
ரொம்ப சூப்பரா இருக்குமா.
That is Mahalakshmi.
சரி சரி, உங்க பஞ்சாயத்துலாம் அப்புறம் வச்சுக்கோங்க. உங்க அம்மா உனக்கு சீக்கிரமா கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறா. பா, நான் தான் அப்பவே சொல்லிட்டேன்ல. நான் சொல்லிட்டேன்டா, சீக்கிரமா என் மருமகளை ஓகே சொல்ல சொல்லு. அது உன் கையில தானே இருக்கு.
அதெல்லாம் என் மகன் கரெக்டாக பண்ணிடுவான். இல்லடா?
எங்கம்மா அவ ஒன்னும் பேசவே மாட்டேங்கிறா.
ஏய், பொம்பளை பிள்ளைங்கன்னா அப்படிதான் அமைதியாக இருக்குங்க. நம்ம தான் பேசிக்கிட்டே இருக்கணும். உங்கள் அப்பா அப்படிதான் என்னை மயக்கினாரு இல்லைங்க?
ஆமா ஆமா, உங்க அம்மா ரொம்ப பிக்கு பண்ணிக்குவா தெரியுமா? இருக்கும் இருக்கும்.
என்ன ரெண்டு பேரும் என்னை வச்சு கலாய்க்கலான்னு பார்க்குறீங்களா? பிச்சு போடுவேன் பிச்சு.
சரிம்மா, இவன் எந்திரிச்சு வந்துட்டான். சரி, எங்க முரளி பையில ஆளையே காணா. அவனாப்பா நேத்து சமையல் பண்ணதுல டயர்டாகி தூங்கிட்டு இருக்கான். அப்படி ஒன்றும் சமையல் பிரமாதமா இல்லையேடா. அது வேற ஒன்றும் இல்லப்பா, மிளகாவை கிள்ளி போட்டிருக்கான். மிளகா எடுத்த கையின்னு அவனுக்கு ஞாபகமே இல்லை. நேரா போய் கண் எரியுதுன்னு கண்ணில் போட்டு சொரிஞ்சிருக்கான். அச்சச்சோ, கண் எரியுதுன்னு படுத்திருக்கு புள்ள.
வேணும்டா நல்லா.
ரெண்டு பேரையும் நல்லா வச்சு செஞ்சிருக்க.
நீங்கள் மட்டும் மாட்டாமல் போயிட்டீங்க, இல்லை உங்களையும் நல்லா வச்சு செஞ்சுருப்பேன்.
அப்பாடி, நல்ல வேலை நான் வெளி வேலையா வெளியில கிளம்பிட்டேன். டேய், இப்படியே ஒண்டி கட்டையா சுத்திக்கிட்டே இருக்காம சீக்கிரமா என் மருமகள்கிட்ட பேசி சம்மதத்தை வாங்கிரு.
ஆமாண்டா, அதுக்கு ரொம்ப காலம்லாம் கிடையாது. சீக்கிரமா சட்டு புட்டுன்னு வேலையை முடி.
சரிம்மா, பார்க்குறேன். இன்னைக்கு கடை இருக்குல்ல? இருக்குன்னு தான்ப்பா சொன்னேன். எல்லாரும் வருவாங்க. சரி சரி, என்ன ஏதுன்னு பாருடா. சரி பாப்பா, நான் கிளம்புறேன். அம்மா வரேம்மா.
ஆ, பார்த்து போயிட்டு வாடா. கடவுள் எனக்கு ரெண்டு பிள்ளைங்களை கொடுத்தாலும் ரொம்ப நல்ல பிள்ளைங்களா கொடுத்துருக்காங்க இல்லைங்க?
ஆமா ஆமா, இவனாவது பரவாயில்ல. அந்த இரும்பு மாடி இன்னும் தூங்கிட்டு இருக்கு. எக்ஸாமுக்கு படிப்பானா மாட்டானா?
அதான் என்னன்னு எனக்கு புரியல. இழுத்து போத்திக்கிட்டு தூங்குறான். எக்ஸாம் எந்த கந்தரகுலம் ஆக போதோ தெரியல.
சரக்கு எவ்வளோ அடிச்சாலும் போதை ஏற மாட்டேங்குது. என்னதான் பண்றது? ஒருவேளை மட்டமான சரக்கு வாங்கி கொடுத்துட்டானோ? டேய் டேய் ஆதி, ஏன்டா உனக்கு நல்ல சரக்கு வாங்கிட்டு வர சொன்னா இப்படியா மட்டமான சரக்கு அப்பாவுக்கு வாங்கிட்டு வருவ? போதையே ஏற மாட்டேங்குது. எவ்வளோ தெரியுமா அடிச்சுட்டேன்.
யோ, காலையிலே ஆரம்பிச்சிட்டியா?
வேற என்ன வேலை இருக்கு எனக்கு?
உன்னெல்லாம் திருத்தவே முடியாது.
ஆமா, காலையே நீ எங்க போயிட்டு வர?
ம்.
ஓ, என் மருமக கீதாவை பார்த்துட்டு வரலான்னு போனியா?
ஆமாம், மருமக அவன் வந்து உன்கிட்ட சொன்னான்.
அவன் இருந்தா இருந்தாலும் அவ என் மருமகடா.
ஆமாயா, அவ இன்னொருத்தனுக்கு சொந்தமாக போறா.
என்ன என்ன சொல்ற?
நான் உண்மையை தான் சொல்றேன். உனக்கு மருமகளா வர்றதுக்கு அவளுக்கு கொடுத்து வைக்கல. அவளுக்கு வேற ஒருத்தனை பிடிச்சிருக்கு போல.
முடியாது, நடக்க விட மாட்டேன். அவ என் வீட்டுக்கு தான் மருமகளா வரணும். வந்தாதான் அவன் அப்பா அனுபவிக்கிறானா அதே மாதிரி அவங்க ஆத்தாக்காரியையும் அனுபவிக்க வைக்கணும்.
அதெல்லாம் இந்த ஜென்மத்துல நடக்காது.
ஏன் ஏண்டா? இங்க பாரு, அந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் நம்ம ரெண்டு பேரும் இங்க கிளம்பி வந்திருக்கோம். நான் யாருன்னு தெரிஞ்சதுன்னா அப்புறம் நீ யாருன்னு அவங்களுக்கு புரிஞ்சிரும். அதனாலதான் தூரத்துல இருந்து உன்னைய வச்சு அவங்க வீட்டுல விளையாண்டுக்கிட்டு இருக்கேன். ஏதோ அவங்க அப்பன் உன்னைய நம்பினதுனாலதான் அவன் இப்ப நம்ம கிட்ட மாட்டிட்டு சிக்கிட்டு தவிக்கிறான்.
எல்லாம் சரிதான். கடைசி வரைக்கும் கீதா மனசுல என்னால இடம் பிடிக்கவே முடியலையே. அதுக்கு என்ன பண்றது?
அது உன் வேலைதான். அதை விட்டுட்டு என்னத்த வேலை புடுங்கிட்டு இருக்க?
நான் என்ன பண்ணாலும் அவ என்கிட்ட வரவே மாட்டேங்கிறா. நான் என்னதான் பண்ணட்டும்?
அது எனக்கு தெரியாது. எப்படி அவங்க அப்பனை மயக்கி கீக்கி பேசி நம்ம வழியில விழ வச்சியோ அதே மாதிரி அவளையும் விழ வைக்கணும். அது உன்னோட கடமை. உங்க அம்மாவுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை மறந்துட்டியா?
இல்லப்பா, நான் மறக்கல.
அப்புறம் உங்க அப்பனை பழி வாங்கினா மட்டும் போதும்னு நினைச்சிட்டு விட்டுட்டியோ?
இல்ல.
இங்க பாருடா, நீ என்னமோ போறது வாத்தியார் வேலைக்கு தான். நம்மளுக்கு சம்பளம் கம்மி இருந்தாலும் இவ்வளோ வசதி வாய்ப்போட இருக்கோம்னா அதுக்கு காரணம் கீதாவோட அப்பா. இப்ப அவன் குவைத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவனுக்கு சம்பளம் 2 லட்சத்துல இருந்து 2.5 லட்சம் வரைக்கும். அதை ஃபுல்லா நீ தான் வாங்கிக்கிற. வெறும் 20,000 ரூபாய் மட்டும்தான் அவங்க அம்மாவுக்கு அனுப்புற. அதனாலதான் நம்மளுக்கு இவ்வளோ ஆடம்பரம் வருது. இது பத்தாது எனக்கு, இது பத்தாது உங்க அம்மாவுக்கு, இது பத்தாது. அவன் இன்னும் வேலை செஞ்சு நம்மளுக்கு உழைச்சு கொட்டணும். அவன் பண்ணதுக்கு இதுதான் சரியான தண்டனை. ஏன் பொண்டாட்டி ஆசைப்படி ராமலிங்கம் பொண்ணுதான் இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும். புரிஞ்சுதா?
கண்டிப்பா நடக்கும். எனக்கும் அவளுக்கும் கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். நடத்தி காட்டுறேன். எங்க அம்மாவுக்கு நான் செஞ்சு கொடுத்த சத்தியத்தை கண்டிப்பா நான் நிறைவேற்றுவேன். அவளை இங்கே கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு சித்திரவதை பண்ணுவேன். அணு அணுவா அவளை நான் சித்திரவதை பண்ணுவேன். அதை எங்க அம்மா மேல இருந்து பார்ப்பாங்க. கண்டிப்பா அது நடக்கும்பா. நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க. நான் என்ன ஏதுங்கிறத கண்டுபிடிக்கிறேன். கீதா என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. எவன் வந்தாலும் சரி, அவளை நான் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், மாட்டேன். கீதா, உனக்கு ஒரு நல்லவன் கிடைச்சிட்டான்னு என்ன கழட்டி விடலான்னு பாக்குறியா? விட மாட்டேன்டி, விடவே மாட்டேன். பார்த்துக்கிட்டே இரு. நீ தான் எனக்கு பொண்டாட்டி, நான் தான் உனக்கு புருஷன். நீ வேணான்னு சொன்னாலும் உங்க அம்மா வாயால இவனைத்தான் நீ கட்டிக்கணும்னு சொல்ற மாதிரி நான் பண்றேனா இல்லையான்னு பாருடி. அப்படி மட்டும் நான் பண்ணல, என் பேரு ஆதி கிடையாது.
Definition of operating system and explain its function. Operating system is a software that acts an interface between user and the computer hardware. படிக்க உக்காந்தாதான் ஃபோன் வரும். ச்சே, இவளா? சொல்லு பூர்ணி, என்ன காலையிலே ஃபோன் அடிச்சிருக்க? என்னம்மா மெரிட்டு, படிக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? அப்படிலாம் ஒன்றும் இல்லடி, இப்போ தான் படிக்க உக்காந்தேன். என்ன விஷயம் சொல்லு. புக்கு கேட்டிருந்தியே, புக்கு வந்துருச்சா? ஆ வந்துருச்சுடி. அந்த அக்காவுக்கு நான் thanks சொன்னேன்னு சொல்லிடு. ஆ சரிடி. இப்போ நான் ஏன் உனக்கு ஃபோன் பண்ணேன்னா, அந்த அக்கா நல்லா படிக்கிற அக்கா, நிறையா கொஸ்டின் அவங்களும் எழுதியிருப்பாங்க, குறிச்சும் வச்சுருப்பாங்க. அது இருந்தால் எனக்கு கொஞ்சம் பார்த்து அனுப்பி விட்றியா? என்னடி சொல்கிற? புக்கில் குறிச்சு வச்சுருப்பாங்கடி. அப்படியா? என்ன அப்படியா ஓப்படியான்னு கேட்குற? இந்த புக்கில் அந்த மாதிரி எதுவுமே குறிக்கலடி. என்னடி சொல்கிற? ஏய் நிஜமாக தான் சொல்கிறேன். எனக்கு என்ன கண்ணா தெரியாது? நல்லா பார்த்து தானே சொல்கிறேன். இந்த புக்கு அப்படியே புத்தம் புதுசாக இருக்குது. ஒருவேளை அந்த அக்கா படிக்கலையோ என்னமோ. சேச்சே, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அந்த அக்காவோட புக்கு எப்படி குறிக்காம எதுவும் இல்லாமல் இருக்கு? ஆமாம், உனக்கு யார் வந்து கொடுத்தா? எங்கள் சார் தான் வந்து கொடுத்தாரு. யார், ஆதி சாரா? ஆ ஆமாடி. ஆதி சார் கிட்ட எப்படி போச்சு? அது தெரியலடி. நீ சொன்ன அக்கா கொடுக்க சொன்னாதான் ஒரு அண்ணன் வந்து ஆதி சார்ட்ட கொடுத்துருக்காரு. அவர் தான் கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தாரு. ஏண்டி கேட்குற? இல்லடி, புது புக்கா இருக்குங்கிற. அந்த அக்கா நல்லா குறிச்சு குறிச்சுல படிப்பாங்க. அது எப்படிடி உனக்கு தெரியும்? ஏய், முரளி சொல்லியிருக்காரு, அவங்க கிளாஸ்லேயே அவங்க தான் டாப்பரான். அப்படி இருக்கும்போது புக்கை என்ன புதுசாக வச்சிருக்க போறாங்க? அது என்னன்னு தெரியல. நீ முரளி அவங்கள்ட்ட கேட்கலையா புக் இருக்கான்னு?
அவ்வளோ தூரம் சொல்லியும் திரும்பியும் முரளி பேச்ச பேசுகிறா பருவ. இவளெல்லாம் என்னத்தை சொல்கிறது? ஏய், உன்னையே தான் கேட்குறேன். கேட்குது சொல்லு. நீ உங்கள் மாமா முரளிக்கிட்ட எதுவும் கேட்கலையான்னு கேட்டேன். கேட்டேன். என்னது கேட்டியா? ம் ஆமாம். என்ன சொன்னார்? அதெல்லாம் தர முடியாது, அவ என்கிட்ட கேட்கல, அவ என்கிட்ட பேசவும் இல்லை, அதனால நான் ஏன் தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. கரெக்டு தான் அவர் பேசுனது. இல்லை இருந்தாலும் நான் கேட்டதா சொன்னியா? சொன்னேன்டி. நீ வந்து நேரில் கேட்காம நான் எதுவும் பண்ண முடியாது, அவ உன்கிட்ட தானே கேட்டா, நீ ஏன் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் அப்படியா சொன்னாரு? இங்கே பாருடி, நீ கேட்ட அதுக்காக நான் பதில் சொல்லிட்டேன். சும்மா அவன் பேச்செல்லாம் பேசாத. ஏண்டி? ஒரு புக்கு தானே கேட்குற, அதுக்கு கூட கொடுக்கறதுக்கு வலிக்குது. அவனெல்லாம் ஃப்ரெண்டாக நினச்சிக்கிட்டு தயவு செஞ்சு அவன் ஃப்ரெண்ட்ஷிப்பை நீயும் கட் பண்ணிடு. ஏதோ அத்தை பையனாக இருக்கானேன்னு நான் பேச வேண்டியதாக இருக்கு, அவ்வளோதான். படிக்கிறதுக்கு ஒரு ஹெல்ப் கூட பண்ண மாட்டேங்கிறான், நீ எதுக்கு அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? முதல்ல படிப்பை பாரு, அதுக்கப்புறம் என்னன்னாலும் முடிவு பண்ணிக்கலாம். என்ன புரிஞ்சுதா? ஆ புரிஞ்சுதுடி. வந்துட்டா எப்போ பார்த்தாலும் முரளி முரளின்னு கடைசி வரைக்கும் திருந்தவே மாட்டா. சரிடி, நான் ஃபோனை வைக்கிறேன், எனக்கு ஒரே தலைவலியாக இருக்கு, வச்சிட்டுமா? ஆ சரிடி. முரளி இப்படி சொல்லுவாருன்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. நான் கேட்டதுன்னு தெரிஞ்சுமே இப்படி பேசியிருக்காருன்னா, நான் அன்னைக்கு லைப்ரரியில் அவரை ரொம்ப பிடிச்சி கத்திட்டேன். அந்த கோபத்தில் தான் பேசியிருப்பாரோ? கொஞ்சம் பொறுமையாக சொல்லியிருந்திருக்கலாம். நானும் அவசரப்பட்டு அவரை பிடிச்சி கத்திட்டேன். நான் பண்ண தப்புக்கு அவர் என்ன பண்ணுவார் பாவம். இருந்தாலும் புக்கு கேட்டதுக்கு இருக்கு இல்லைன்னு ஏதாவது ஒரு பதில் சொல்லியிருக்கலாம். அவருக்கு என் மேலே கோபம் இருக்கும் போல். அவர் எனக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணலை. என்னைய அந்த குரு கிட்ட இருந்து காப்பாற்றும் போது அந்த ஆதியை பற்றி சொல்லலாம்னு நினச்சேன். ஆனால் எப்போ இந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாரோ, என் மனசில் இருக்கிறத கண்டிப்பாக அவர்கிட்ட சொல்ல முடியாது. நான் ஹெல்ப்பு கேட்காமையே அவர் பண்ணியிருந்திருக்கலாம். நான் தான் கேட்குறேன்னு தெரிஞ்சு அவர் பண்ணாமல் இருக்காருன்னா அவர் அந்த அளவுக்கு ஈகோவாக இருக்காருன்னு அர்த்தம். இனிமேட்டு அவர் வழியில் போகாமல் நம்ம படிப்பை பார்க்குறது தான் நல்லது.